சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களின் ஏற்பாட்டில் நடந்து கொண்டிருக்கிற விடியா திமுக அரசை கண்டித்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட கழக நிர்வாகிகளே, பகுதி செயலாளர்களே, வட்ட செயலாளர்களே, மகளிர் அணியை சார்ந்திருக்கிற மாவட்ட செயலாளர்களே, மகளிர் அணி சகோதரிகளே, தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வருகை வந்திருக்கின்ற அனைத்து பிரிவுகளை சார்ந்திருக்கிற பொறுப்பாளர்களே, உங்களை எல்லாம் வரவேற்று வடசென்னை மாவட்ட கழக செயலாளர், தெற்கு மாவட்ட கழக செயலாளர், எங்களின் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய அண்ணன், கழகத்தின் மூத்த முன்னோடி சகோதரர் பாலகங்கா அவர்கள் வரவேற்று பேசுவார்கள்.